தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் mk.ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் திரும்பிய பிறகு கட்சியிலும் அமைச்சரவையிலும் அதிரடி மாற்றங்களை செய்யப்போகிறார் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றியிருந்தாலும் திமுகவானது கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும்போது வாக்கு சதவீதமானது கிட்டத்தட்ட 6 விழுக்காடு அளவிற்கு சரிவை சந்தித்துள்ளது. எனவே இந்த வாக்குகள் குறைந்ததற்கான காரணங்களை ஆராய்ந்து அதை சரி செய்வதற்கான குழு திமுகவில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியை பலப்படுத்துவதற்கான செயல்பாடுகளும் தொடங்கியுள்ளன. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை கட்சி ரீதியாக மொத்தம் 72 மாவட்டங்கள் உள்ள நிலையில் அதை 117 மாவட்டங்களாக அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சூழ்நிலையில் அதிகபட்சமாக 5 சட்டசபை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று இருந்த நிலையை சென்னையை பொறுத்தவரை 3 சட்டசபை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் எனவும், சென்னையை தவிர்த்த பிற பகுதிகளில் 2 சட்டசபை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற விதத்தில் கட்சியின் அமைப்பு ரீதியான மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தற்போதுள்ள மாவட்ட செயலாளர்களை பொறுத்தவரை அவர்களின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்து சிறப்பான செயல்பாடு உள்ள மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து பதவியில் இருத்தவும், செயல்பாடுகளில் திருப்தியில்லாத மாவட்ட செயலாளர்களை மாற்றுவதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அமைச்சரவையை பொறுத்தவரை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார் எனவும் கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக்கப்படும் பட்சத்தில் அவருக்கு முக்கியமான துறைகள் ஒதுக்கப்படலாம் என்கிற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. எனவே முக்கிய துறைகளை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர்களை பொறுத்தவரை யார் யாரிடமிருந்து எந்தெந்த துறைகள் பறிக்கப்பட போகின்றன என்ற கேள்வி எழுந்துள்ளது. எனவே முக்கிய துறைகளை கவனித்து வரக்கூடிய அமைச்சர்கள் கலக்கத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அமைச்சரவையை விரிவாக்கம் செய்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே முதலமைச்சர் mk.ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து தமிழகம் திரும்பிய பிறகு திமுக அளவிலும் அமைச்சரவை அளவிலும் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழ உள்ளது. நன்றி.